என்னுடைய உளம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் இருவரும் எங்கள் முதல்வரை வாழ்த்தினால் ஆயிரம் ஆயிரம் தெய்வங்கள் நேரில் வந்து வாழ்த்தியதற்கு சமம் என்பதை தெரிவித்து, எங்கள் முதல்வர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்த வாருங்கள்.
அறநிலையத்துறை என்றால் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும்? நாங்கள் வருவதற்கு மூணு ஆண்டுக்கு முன்பு நாற்பத்தி ஆறாயிரம் திருக்கோயில்கள் திருப்பணிக்காண்டி காத்து கொண்டிருந்தன. ஐயா அவருடைய அமைச்சர் ஐயாவுடைய வழிகாட்டுதல் பேரிலும் முதல்வருடைய வழிகாட்டுதல் பேரிலும் எங்களுக்கு சீரிய ஒத்துழைப்பு கொடுத்து மூன்று ஆண்டுகளிலே சுமார் இருபத்தி ஓராயிரத்தி சொச்சம் திருக்கோயில்களை திருப்பணி செய்கிறது கும்பாபிஷேகத்தை வழிவகுத்து கொடுத்தார்கள்.
கற்பக விநாயகப் பெருமானுடைய திருவருளாலும் நமது அனைத்து தெய்வங்களுடைய திருவருளாலும் மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மு க ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் நமது அறநிலைத்துறை அமைச்சர், மேயர் உள்ளிட்ட அவைக்கு எல்லா நலன்களும் மேலும் மேலும் உண்டாக வேண்டும் என்று பிரார்த்தித்து வாழ்த்தி, தரிசனம் காட்டும் அடியவர் உயர்க, தமிழ்நாடு முதல்வரின் அன்பினில் வளர்க என்று சென்னை கிழக்கு மாவட்டம் வில்லிவாக்கம் கிழக்கு பகுதி அர்ச்சகர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கும் விழா சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.